வணக்கம். இன்னைக்கு வீடியோல கடக ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் gurupeyarchi பலனையும் நம்ம இன்னைக்கு ஒரே வீடியோல பார்க்க போறோம். காரணம், தமிழ் புத்தாண்டுல இருந்து ரெண்டு வாரத்துல, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு gurupeyarchi நடக்கிறதுனால அதை ரெண்டையும் தனித்தனியா போடாம ஒரே வீடியோல போடுறோம். உங்க நேரமும் மிச்சமாகும், பலனும் வந்து gurupeyarchiயும் தமிழ் வருஷ பிறப்பையும் ஒன்னா போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்கிறதுனாலதான் நம்ம ஒரே வீடியோல போடுறோம். குரு பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடமான மேச ராசியிலிருந்து பதினோராம் இடமான ரிஷப ராசிக்கு வந்து அங்க ஒரு வருஷம் இருப்பார். குரு பெயர்ச்சிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது. அப்ப ஒரு வருஷங்கும் போது அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் தான் குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். எல்லாரும் சொல்லுவாங்க கடக ராசிக்கு அஷ்டமச்சனி அவ்வளவுதான்னு. ஆனா அந்த அஷ்டம சனியில உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கிற மாதிரியும் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் இடையில நீங்க ஒரு பிரேக் எடுத்துக்கிற மாதிரி இந்த ஒரு வருஷம் அருமையாக இருக்கும். குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால உங்க ராசிக்கு மூணாம் இடமான கன்னி ராசியையும், தன்னோட ஏழாம் பார்வையால விருச்சிக ராசி, அதாவது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால உங்க ராசிக்கு ஏழாம் இடமான மகர ராசியும் பார்ப்பார். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அவர் எட்டாம் இடத்திலிருந்து தன்னோட மூணாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த தனஸ்தானம்ங்கிறது உங்களுக்கு சிம்ம ராசி. அப்புறம் அவரோட பத்தாம் பார்வையால உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிக ராசியையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்ப உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கும் குரு மூன்றாம் இடத்தை, ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சனி மூணாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த பார்வையையும் இந்த கிரகங்கள் இருக்கும் இடத்தையும் வச்சுதான் நமக்கு இந்த ராசி பலனையை நான் வந்து கணிச்சிருக்கிறேன். அதனால இந்த ஒரு வருஷமுமே உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே நடக்கும். அப்ப அஷ்டம சனியின் தாக்கம் எதுவுமே செய்யாதா அப்படின்னா அஷ்டம சனியால் உங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் அப்படியே குறைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை குரு பகவான் இந்த ஒரு வருஷமும் உங்களுக்கு தருவார். இந்த புதிய வருஷத்துக்கு பேர் குரோதி வருடம். போன வருஷத்துக்கு பேரு சோபகிருது வருடம். தமிழ் வருஷத்துல அறுபது வருஷம் உண்டு. அதுல இந்த வருடத்தோட பெயர் குரோதி வருடம். குரோதி வருடம் அப்படின்னாலே விரோதம், திருட்டு, நெருப்பு, பகை இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. ஆனால் கடக ராசிக்கு இந்த மாதிரி நடக்காது. காரணம், குரு பதினோராம் இடத்தில் இருந்து புண்ணிய பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். குரு அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? குரு பார்த்தால் கோடி புண்ணியம். இதே சனி பெயர்ச்சியை, ராகு கேது பெயர்ச்சியை பயத்தோட எதிர்கொள்ற நம்ம குரு பெயர்ச்சியை நோக்கி எப்பவுமே காத்துக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட gurupeyarchi உங்களுக்கு வருஷ முதல்லயே நடந்துடுது. ரொம்ப அருமையாக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிப்பதற்கும் கட்டமைக்கிறதுக்கும் இந்த குரு பெயர்ச்சியை நீங்க சூப்பரா பயன்படுத்திக்கலாம். கடக ராசிக்கு குரு பெயர்ச்சியை தவிர ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இந்த வருஷத்துல கிடையாது. அப்ப இந்த ராசி பலன் வீடியோல சொல்றது எல்லாமே இந்த பலன்கள் உங்களுக்கு இந்த வருஷம் பூரா பொருந்தும். அதாவது குரோதி வருஷம் முழுக்கவே இந்த பலன்கள் அப்படியே நடக்கும். அப்ப குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்புன்னும். அதுல கடக ராசிக்கு குரு பகவான் இன்னும் வலிமையானவர். எப்படின்னா கடக ராசியில தான் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்ப உச்ச கிரகம் லாபஸ்தானத்துல ஆசை நிறைவேற இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பரான வருஷமா இருக்கும். எல்லாருக்குமே வந்து அஷ்டம சனி பாதிப்பை தரும். கூடுதலா யாருக்கு கஷ்டத்தை தரும்னா அஷ்டம சனி மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் மீன ராசிக்கும் ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஆனா உங்களுக்கு தான் அதுல ஒரு விடிவு காலம், ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு பிரேக் கிடைக்குது. ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கடக ராசிக்கு அஷ்டம சனியில நடக்குது. இது எந்த ராசிக்கும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இன்னொன்னு, மிதுன ராசிக்கும் எட்டாம் அதிபதியான சனி மகர ராசியில ஆட்சி. கடக ராசியான உங்க ராசிக்கும் எட்டாம் இடமான கும்பத்துல சனி ஆட்சி. மீன ராசிக்கு எட்டாம் இடமான துலாம் ராசியில சனி உச்சம். அப்ப இந்த மூணு ராசிக்கு தான் அஷ்டம சனி கடுமையாக இருக்கும். மற்ற எல்லாருக்குமே இருக்கிறத விட ஒருத்தரோட வாழ்க்கைய புழிஞ்சிருச்சு அப்படின்னா மிதுன ராசி, கடக ராசி, மீன ராசிக்கு தான் அஷ்டம சனியின் தாக்கம் மிக மிக அதிகமா இருக்கும். ஆனால் கடக ராசிக்கு இந்த ஒரு வருஷம் அஷ்டம சனியின் தாக்கம் எதுவுமே செய்யாது. அஷ்டம சனியை பார்த்து நெகட்டிவா பல வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் நெகட்டிவா சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த நெகட்டிவுமே இந்த குரோதி வருஷத்துல கடக ராசிக்கு இருக்காது. தொட்டது துலங்குற வருஷமா, வச்சது விளங்குற வருஷமா, நீங்க எதையெல்லாம் தொட்டீங்களோ அதெல்லாம் பொன்னாகக்கூடிய வருஷமா இந்த குரோதி வருஷம் கடக ராசிக்கு உறுதியா இருக்கும். நமக்கு எதுவுமே நடக்கல, அஷ்டமச்சனி நம்மளை வந்து பாடா படுத்த ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு, அப்ப இன்னும் ரெண்டரை வருஷம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நெகட்டிவா நினைக்கிறத முதல்ல நிறுத்திடுங்க. ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் மட்டும் இல்ல, ஆசை நிறைவேறும் இடம். அப்ப நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ அது நடக்கும். குரு பகவான்கிறவர் பணத்தை குறிக்கக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், நல்ல குணத்தை குறிக்கக்கூடியவர், நல்ல மனிதர்களை, சமுதாயத்துல பிரபலமானவர்களை குறிக்கக்கூடியது. அப்ப குரு பதினோராம் இடத்துல இருந்தா பிரபல நபர்களின் சந்திப்பு கிடைக்கும், பணவரவு தாராளமாக இருக்கும், ஆபரண சேர்க்கை ஏற்படும். அந்த பதினோராம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு உச்ச வீட்டிற்கும் அதிபதி. அப்ப அது எவ்வளவு அருமையானது அப்படிங்கிறது இதை வச்சுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அஷ்டமச்சனி அப்படி இப்படின்னு நீங்க நெகட்டிவா உட்கார்ந்துட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது. லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவோம், பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து எதை நினைச்சு செயல்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க நினைக்கணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கிரகமும் இருக்கு. பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார். அப்ப நீங்க என்ன ஆசைப்படணுங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். உங்களுக்கு தொழில்ல முன்னேற்றம் வரணுமா, தொழிலை வந்து விரிவுபடுத்தணுமா, அல்லது இன்னொரு பிரான்ச் தொடங்கணுமா, வேலையில வந்து ப்ரமோஷன் வேணுமா, சம்பள உயர்வு வேணுமா, குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற குடும்பம் இருக்கிற அதே ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், அல்லது குடும்பத்தை இங்க ஷிஃப்ட் பண்றதுக்கு நமக்கு வந்து ஏதாவது ஒரு வீடு நல்லா அமையணுமா, இல்ல நல்லா படிக்கணுமா குழந்தைங்க, திருமணம் வேணுமா, இது எல்லாத்தையும் கேட்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க அஷ்டம சனியில திருமணம் பண்ணக்கூடாதுன்னு. உண்மைதான், திருமணம் பண்ணக்கூடாது. ஆனா உங்க ஜனனகால ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இருந்தால் அஷ்டம சனியிலையும் திருமணம் செய்யலாம், அதுல எந்த தடையும் இல்லை. அப்ப பொதுவா ஒரு வீடியோவை பார்த்துட்டு எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. உங்களோட ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா அஷ்டம சனியிலையும் கல்யாணம் பண்ணலாம். இன்னொன்னு, பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார், அப்ப திருமணம் செஞ்சா நல்லாதான் இருக்கும், அதையும் நம்ம நம்பணும். அப்ப நிறைய ஜோதிடத்துல இருக்கிற விதிகளை மட்டும் அப்படியே பார்த்து ஒரு வீடியோவை பார்த்துட்டு முடிவுக்கு வரக்கூடாது. விதிவிலக்குகளும் ஜோதிடத்துல உண்டு. அப்ப விதியை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவுக்கு வராமல் விதிவிலக்கையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில நம்ம எப்பவுமே அடுத்தடுத்த லெவலுக்கு உயர்ந்துகிட்டே இருக்க முடியும். அப்ப அஷ்டமச்சனியை நினைச்சு பயமுறுத்தி நான் ஒரு வீடியோ பார்த்தேங்க, நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன், பயங்கரமா சொன்னாங்க, பயமுறுத்துனாங்க. ஜோதிடம்ங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் நீங்க இருட்டுல இருக்கிற உங்களை வெளிச்சத்துக்கு கூட்டிக்கிட்டு வர ஒரு வழிகாட்டியா இருக்கணும். ஜோதிடர் சொல்லக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களை குழப்பக்கூடாது, உங்களை பயமுறுத்தக்கூடாது. நீங்க ஏற்கனவே குழம்பி இருக்கீங்க, குழப்பத்துல இருக்கீங்கன்னு ஜோதிடர்கிட்ட போறோம். அங்க மேற்கொண்டு அதே மாதிரி குழப்புறாங்கன்னா அப்புறம் எதுக்கு நம்ம ஜோசியரை பார்க்கணும், நம்ம வீட்டிலேயே இருந்துக்கலாமே. அந்த மாதிரிதான் இந்த வீடியோ உங்களுக்கான அனைத்து பாசிட்டிவ் பாயிண்டையும் நீங்க எப்படி ஜெயிக்கலாங்கிறதுக்கும் நீங்க எப்படி ஜெயிக்கலாம்ங்கிறதுக்கான டிப்ஸையும் தான் சொல்லும். அதைத்தான் நான் எப்பவுமே தேடி தேடி எழுதுவேன். நான் சொல்ற ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்க வாழ்க்கையை மாத்திராதா? ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வச்சு நீங்க ஜெயிச்சிட மாட்டீங்களா? நான் சொல்ற ஏதாவது ஒரு பாயிண்ட்னால நீங்க வந்து வெற்றி பாதையை நோக்கி போயிட மாட்டீங்களா? அப்படிங்கிறது தான் என்னோட எல்லா வீடியோலையுமே நான் மைய பொருளா வச்சு அதைத்தான் கருவா வச்சு நான் வந்து ப்ரிடிக்ஷனே எழுதுவேன். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அஷ்டம சனியில எந்த தாக்கம் இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் அஷ்டம சனி உங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அப்படி ஒரு அருமையான வருஷமா இந்த குரோதி வருஷம் முழுசா இருக்கும். கவலையே இல்லாம நீங்க வெற்றி நடை போடுங்க, நீங்க ஓடுறதுக்கு தயாராகுங்க, உழைக்க தயாராகுங்க, வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்யுங்க. இந்த நெகட்டிவா பேசுற வீடியோ பண்ற சேனலை எல்லாத்தையும் விட்டுடுங்க, நெகட்டிவா பேசுற ஆட்களையும் விட்டு நவுந்துருங்க. அஷ்டமச்சனி அதெல்லாம் பார்த்துதான் நடந்துக்கணும், அஷ்டமச்சனி பார்த்துதான் நடந்துக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், போய் சிக்கிறாத, அது பண்ணாத, இது பண்ணாத சொல்றவங்களை எல்லாம் விட்டுருங்க. அவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறத நிறுத்துங்க. உங்களுக்கு இந்த குரோதி வருடம் வெற்றி பெறும் வருஷம். வெற்றி பெற்றே தீர்வீர்கள், ஜெயித்தே தீர்வீர்கள். ஆசை உறுதியாக நிறைவேறும். அப்ப ஆசை நிறைவேறும்னா நான் ஆசைப்பட முடியாது, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க தான் ஆசைப்படணும். அப்ப உங்க ஆசையை நீங்க தீர்மானிச்சீங்க, இன்னைக்கே ஒரு பேப்பர்ல எழுதிக்கிங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். பதினோராம் இடத்துல இருக்கிற குரு தன்னோட அஞ்சாம் பார்வையா மூணாம் இடத்தை பார்ப்பார். அப்ப புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஒரு வியாபாரத்தை வெளியூர்ல செய்யலாம்னா சூப்பரா செய்யலாம். இல்ல ஒரு வேலைக்காக வெளியூர் போகணும்னா போலாம். இடமாற்றம் கிடைக்கும், பதவி மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வோட சேர்ந்த இடமாற்றம் கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும்? உங்களோட பூர்வ புண்ணிய சொத்துகள், அதாவது உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ்ல ஏதாவது கேஸ் இருந்துன்னா அந்த கேஸ் முடிவுக்கு வந்துடும். அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா வரும். முடிவு வர்றது முக்கியம் இல்லை, நமக்கு சாதகமா வரணும். அந்த மாதிரி சாதகமா உங்களுக்கு முடிவு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய வருஷமா குரோதி வருடம் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்க இவ்வளவு நாள் தேடி தேடி எதிர்பார்த்த பதவிகள் அல்லது சமூக அந்தஸ்து எதுவா இருந்தாலும் அவங்க உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. நீங்க தாங்க இதுக்கு பொறுப்பான ஆள், உங்களுக்கு தான் இந்த பதவி, நீங்க தான் இந்த பதவியை வகிக்கணும், இந்த பொறுப்பை நீங்க கண்டிப்பா ஏத்துக்கணும். இன்கிரிமெண்ட் போட்டாலும் சரி, இல்ல ஒரு உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்தாலும் இந்த போஸ்ட் நீங்க தாங்க பார்க்கணும், மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க, மேனேஜர் சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க தேடி காத்துக்கிட்டு இருந்த, நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க ஆசைப்பட்டது உங்களை தேடி வரும். இது எல்லாமே இந்த ஒரு வருஷத்துலயும் உங்களுக்கு கிடைச்சே தீரும். குரு ஒன்பதாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே பிசினஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னரோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கு, இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து சிக்கல் இருக்குன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து விடும். அப்ப சிக்கல் நீங்கி விடும். பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்பும் நீங்கி மீண்டும் இணைந்து செயல்படுவீங்க. ஒருத்தரோட இருக்கிற சிக்கல் தீர்றதை விட மீண்டும் அவங்களோட அதே நட்பு, அதே பாசத்தோட இருக்கிறதா முக்கியம். அது நடக்கும் வருஷமா இந்த குரோதி வருடம் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலே கல்யாணம் ஆகும்னு சொல்லுவோம். அதை தான் முன்னையே நான் சொல்லிட்டேன், கல்யாணம் ஆகும். அது உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்தியை வச்சு ஸ்ட்ராங்கா நம்ம முடிவு பண்ணிடலாம். அப்ப நீங்க வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது எனக்கு ஒரு வரன் வந்துருச்சு, ஆனா அஷ்டமச்சனியா இருக்கு, நான் திருமணம் பண்ணிக்கலாமா நீங்க கேட்கணும். கேட்கும் போது இந்த பாயிண்ட சொல்லணும். எனக்கு வந்து தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா, அஷ்டமச்சனி நடந்தாலும் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதான்னு இப்படி ஒரு வீடியோல ஒருத்தர் சொன்னாருன்னு நீங்க இந்த வீடியோவே காமிக்கலாம். அப்பதான் அவங்களும் ஆமா ஆமா அதை பார்க்கணுமே அப்படின்னு நினைச்சு பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு திருமணம் நடக்கிறதுங்கிறது, வரன் அமைகிறதுங்கிறது இப்ப ஈஸியாவே இல்லை. இப்ப நம்ம வந்து கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை நீங்க கேட்டீங்கன்னா உங்க ஜோதிடர் அதை சரியா சொல்லிடுவார். அப்ப உங்களுக்கு திருமணம் சரியா அமையும்னா, அப்ப உங்களுக்கு அமைப்பு இருக்குன்னா நீங்க திருமணம் செய்யறதுல எந்த தடையும் இல்லை. இதுதான் இந்த வருஷத்துல குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பல அற்புத பலன்கள். சரி, ஏதாவது நெகட்டிவ் இருக்கா அப்படின்னா அஷ்டமச்சனி இருக்கு. அப்ப அதுல ஏதோ ஒரு விஷயம் பாதிக்குமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். நீங்க வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க அல்லது சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்கன்னா கவர்மெண்டோட ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணணும். இப்ப கவர்மெண்ட் சர்டிபிகேட் ஏதாவது வந்து நீங்க ரினியூவல் பண்ணணும்னா கரெக்டா பண்ணிடணும். இப்ப வியாபாரத்துல இருக்கிறவங்க ஒரு எடை தராசு வச்சிருக்கீங்க, அந்த வெயிங் ஸ்கேல் வந்து நீங்க காலிபிரேட் பண்ணி சர்டிபிகேட் வச்சுக்கணும்னா அதை கரெக்டா வச்சுக்கணும். பக்கத்துல இருக்கிற கடையில எல்லாம் சர்டிபிகேட் கரெக்டா இருக்காது. ஆனா உங்க கடையில கரெக்டா இருக்கும், இருந்தாலும் உங்களை வந்து கேட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி நம்ம யாரோ எப்படி போறாங்க, நம்ம சரியா வச்சுக்கணும்னு நினைக்கணும். அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய வரியோ அல்லது ஏதாவது நிலுவைத் தொகை இருந்ததுன்னா அதை சரியா கட்டிடுங்க. காரணம் என்னன்னா உங்களை தான் அதிகமா பிரச்சனைக்கு வந்து ஆளாக்குவாங்க. அதனால நீங்க வந்து அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டியது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கரெக்டா இருந்துட்டீங்கன்னா இந்த அஷ்டம சனியில வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்துல வேற எந்த பாதிப்பும் பெருசா உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா குரு பகவான் ரொம்ப அருமையா பாத்துக்குவார். கடக ராசிக்குன்னு இல்லை, எல்லா ராசிக்குமே பதினோராம் இடத்துல சுப கிரகம் இருந்து, பதினோராம் இடத்துல நிறைய கிரகம் இருந்து, அல்லது பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகம் பதினோராம் இடத்துல இருந்தா அவர்கள் பிரபலமான நபரா இருப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த ஊர்ல வந்து ஃபேமஸான நபரா, அந்த மாவட்டத்துல, மாநில அளவுல, தேசிய அளவுல இருப்பாங்க. நீங்க நிறைய பிரபல நபர்களோட ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இரண்டுக்கும் மேற்பட்ட சுப கிரகங்கள் இருக்கும். அதுதான் அவர்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகுது. அப்ப பதினோராம் இடத்துல பரிபூரண சுப கிரகம், எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். இந்த ஒரு விஷயமே போதும் இந்த ஒரு வருஷமும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு. அப்படி ஒரு அருமையான கிரக அமைப்பை நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா போதும். சரி, இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் புத்தாண்டுல எனக்கு வந்து விவசாயத்துல இருக்கேன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது கடகராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும், இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க போன வருஷம் மழைப்பொழிவு இல்லாம விவசாயத்தை பாதியில கைவிட்டிருப்பீங்க. நிறைய பயிர் வந்து மழை இல்லாம தண்ணி இல்லாம கருகி இருக்கும். ஆனா இந்த வருஷம் போன வருஷத்தை விட மழைப்பொழிவின் அளவு அதிகமா இருக்கும். அப்ப கண்டிப்பாக விவசாயம் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் லாபத்தையும் தரும். இன்னொன்னு, பதினோராம் இடத்துல இருக்கிற குருவும் உங்களுக்கு லாபத்தை தருவார். அப்ப விவசாயத்தில் லாபம் தரக்கூடிய வருஷமா குரோதி வருடம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சொல்ல போறேன் என்னன்னா, அரசாங்க விஷயங்கள்ல கவனம் தேவைன்னு. அப்ப அரசியலில் ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரங்க லஞ்ச லாவண்யத்துல ஈடுபடவோ குறுக்கு வழியில் பயணம் செய்யவோ கூடாது. எல்லா விஷயத்திலையும் நேர்மையை கடைபிடிச்சு இவ்வளவு நாள் ஒரு நல்ல பெயர் புகழோட இருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு பெயர் உங்க கட்சியிலையும் உங்க ஊர்லயும் உங்க அமைப்புலையும் இருக்கு. அந்த பெயரை இப்ப ஏதாவது ஒண்ணு யாராவது ஒருத்தர் ஆசை வார்த்தை சொல்லி கூப்பிடுறாங்கன்னு போய் நீங்க குறுக்கு வழியில போய் உங்க பெயரை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி நீங்க எந்த தப்பு செஞ்சாலும் முதல்ல சிக்கக்கூடியவராக கடகராசிக்காரங்க இருப்பீங்க. அப்ப அரசியல்ல நீங்க ரொம்ப அருமையான வருஷமா இதை இருக்கணும் அப்படின்னாலே நீங்க லஞ்ச லாவண்யத்திலேயோ சட்டவிரோத செயல்கள்லயோ குறுக்கு வழியிலயோ ஈடுபடக்கூடாது. அப்படி ஒரு எண்ணமே உங்களுக்கு வராம இருந்துட்டா இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு அமோகமான வருஷமா இருக்கும். விளையாட்டுத்துறையை சார்ந்த கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்டோர் கேமு, தனிநபர் விளையாட்டு போட்டிகள், ஒரு நபர் மட்டும் கலந்துக்கிற மாதிரியான விளையாட்டு போட்டிகள், இன்டோர் கேம்ஸ் எல்லாத்துலயுமே கடகராசிக்காரங்க பெரிய அளவுல வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க நினைச்சது நடக்கும், நீங்க விரும்பியது கிடைக்கும், உங்க கனவு நனவாகும்.
ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்றேன், கனவு நனவாகும்னா கனவு நீங்க தான் காணணும். கோல் நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன கோல் எனக்கு வேணும், எதை நான் சாதிக்கணும், எதை நான் அச்சீவ் பண்ணுங்கிறது நீங்க முடிவு பண்ணா இந்த குரோதி வருஷத்துல நடந்தே தீரும். அதுலயும் கலைத்துறைக்கு கூடுதல் பலம். காரணம், கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டுலதான் குரு பகவான் இருக்கிறார். அது உங்களுக்கு பதினோராம் வீடு. அப்ப கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சாதிக்கும் வருடமாக, சாதனை செய்யும் வருடமாக, ஏற்கனவே ஒரு சாதனை இருக்குன்னா அல்லது நீங்களே ஒரு சாதனை பண்ணிருக்கீங்கன்னா அதை நீங்களே முறியடிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வருஷமா கலைத்துறையை சார்ந்த கடக ராசிக்கு இந்த குரோதி வருடம் இருக்கும். கடக ராசிக்கு பரிகாரம் எல்லாமே நடக்கணும். மன பயமும் இருக்கு, பதட்டமும் இருக்கு. என்னதான் வீடியோல நீங்க சொல்லிட்டாலும் குருஜி உடனே என்னால மாத்திக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நிறைய பேர் சொன்னதை கேட்டு கேட்டு என் மனசே வந்து ஒரு மாதிரி இருக்கு, இறுக்கமா இருக்கு அப்படின்னா உங்கள் மனது வந்து ரிலாக்ஸ் ஆகுறதுக்கும் நீங்க செய்யற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தருவதற்கும் பொதுவாகவே கடகராசிக்கு எப்பவும் செய்யக்கூடிய பரிகாரம், உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்க மேற்கொண்டால் போதும். அது என்னன்னா, கும்பகோணத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல திருவிசநல்லூர் பக்கத்துல திருந்தேவன்குடிம்பாங்க, திருந்து தேவன்குடின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கிற கற்கடகேஸ்வரருங்கிறது இறைவனோட பெயர். இறைவியோட பெயர் அருமருந்தம்மை, அதாவது அருமருந்து நாயகி அல்லது அபூர்வ நாயகின்னு பேரு. அந்த இறைவனையும் இறைவியையும் நீங்க நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யணும். அந்த கோவிலோட சிறப்பே என்னன்னா, நண்டு வந்து சிவபெருமானை வணங்கிய தலம். அப்ப கடகராசியை குறிக்கக்கூடியது நண்டு. நண்டு போய் வழிபட்ட சிவன் கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கடகராசிக்கு அற்புதங்களும் அதிர்ஷ்டமும் நடக்கும். நிறைய பேர் நான் சொல்லி அங்க போய் வேண்டுதல் வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ள அவர்களுக்கு பல மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அங்க வந்து அபிஷேகம் செஞ்ச நல்லெண்ணெய உங்களுக்கு மீண்டும் பாட்டில பிடிச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். கடகராசிக்காரங்க எப்பவுமே வழிபட வேண்டிய கடவுள்னு இந்த கோவிலை நீங்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்திற்கு ஒரு முறையாவது நீங்க சென்று வரணும். ஒரு தடவையாவது மினிமம் போயிட்டு வாங்க, ரொம்ப பெரிய மாற்றம் நடக்கும். நிச்சயமாக நீங்கள் விரும்பியது கிடைக்கும். அஷ்டமச்சனி எங்க போச்சுன்னு தெரியலன்னு நீங்க தேடக்கூடிய வருஷமா இந்த குரோதி வருஷம் இருக்கும். குரு அற்புதங்களை நிகழ்த்துவார். நிச்சயமாக உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்துவார். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லத்திலும் சரி உங்கள் உள்ளத்திலும் உறுதியாக தவழும். நீங்கள் நினைத்தது எல்லாம் ஈடேறும், விரும்பியது கிடைக்கும். அருமையான வருடமாக, அற்புதம் நிறைந்த வருடமாக குரோதி வருடம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அதே மாதிரி மற்ற கடகராசிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் தரும் அப்படிங்கிறத நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.